பின்னாடி பாருங்க, என்னன்னு தெரியுதுங்களா? ஏலியன் ஷிப்புங்க. ஸோ இதை வந்து நம்ம பாண்டிச்சேரியிலேயே வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ இது இன்னும் கொஞ்ச நாட்களில் பறக்க போகுதுங்க. ஆச்சரியமா இருக்கா? இதை பாண்டிச்சேரியை சேர்ந்த ஒருத்தர் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு இந்த ஏலியன் ஷிப்பு. ஸோ இப்போ வந்து பறக்கிற தயார் நிலையில் இருக்குது. நம்ம இதை பற்றி அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க சார்.
வணக்கம் சார்.
நிறைய புதுமையான விஷயங்கள்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஸோ இப்போ உங்களோட ஒரு கண்டுபிடிப்பில் வந்து ஒரு ஏலியன் ஷிப்பை வந்து உருவாக்கி வச்சிருக்கீங்க.
நல்ல கண்டிப்பாக சார்.
ஸோ இதை பற்றி சொல்லுங்கள் சார்.
நான் வந்து சின்ன வயசுலேருந்து நிறைய ரிசர்ச் பண்ணுவேன் சார். நான் நிறைய ஸ்கூல் படிக்கும் போதே வந்து நிறைய வந்து நியூ இன்வென்ஷன்லாம் கண்டுபிடிச்சி நிறைய வந்து ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்கேன் ஸ்கூல் லெவலு. அப்புறம் வந்து தொழில் சம்மந்தமாக தொழில் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்புறமேட்டு என்னன்னாக்கா ஸ்டூடெண்ட்ஸுங்க ப்ளஸ் ஸ்கூல் பசங்க, அப்புறம் வந்து காலேஜ் பசங்க நிறைய பேருங்க வந்து என்னை வந்து ஏதாச்சும் வந்து ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. நானும் வந்து நிறைய ப்ராஜெக்ட்லாம் பண்ணி கொடுத்து இந்தியா லெவலில் வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி அப்துல் கலாம் ஐயாட்ட ஒரு பாப்பா ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்காங்க, நிறையா வாங்கியிருக்காங்க சார். எனக்கு வந்து ரிசர்ச் மைண்டு தான் சார். நான் நிறைய புதுசு புதுசாக எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் புதுசு புது டெக்னாலஜி இருக்கும், புதுசாக ஒரு ஐடியா இருக்கும் சார், க்ரியேட்டிவாக இருக்கும். அது வழியாக வந்தது தான் வந்து இந்த ஏலியன் ஷிப்ஸு சார். அமெரிக்காவில் ஏரியா 51 ஒரு இடம் இருக்குது சார். அந்த இடத்துல வந்து சில அமானுஷ்யமான சக்திலாம் விஷயம்லாம் நடக்கும் சார். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா வந்து Alien ship வந்து அங்கே வந்து வருது, ஏலியன்ஸ் வந்து வராங்க அப்படின்னு சொல்லுவாங்க சார். ஆனால் அது வந்து அந்த இடத்துல வந்து தடை செய்யப்பட்ட இடம் சார், யாரும் போக முடியாது. ஒன்லி மிலிட்ரி மட்டும் தான் போடும். திண்டுக்கல்ல வந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்து Alien ship வந்து சொன்னாங்க. அதே மாதிரி சென்னையில் கூட வந்து ஒரு போலீஸ் கமிஷனர் வந்து Alien ship பார்த்தோன்ட்டு பேட்டிலாம் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி நம்ம சின்ன வயசு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சினிமாவெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பறக்கந்தட்டு வந்து வர மாதிரிலாம் பார்த்துருப்போம் நம்ம. சரி, இதெல்லாம் ஏன் நிஜமாவே பண்ணிடலாமே, ஒரு புது டிசைனில் ஒன்று பண்ணலாமே அப்படின்ற ஒரு ஐடியா கான்செப்ட் வந்து சார். அந்த கான்செப்டில் வந்தது தான் அந்த பறக்குந்தட்டு சார். இது இந்த பறக்குந்தட்டு வந்து மேக்ஸிமம் முடிச்சிட்டேன் நான், 90% முடிச்சிட்டேன் நான். இன்னொரு 10% ஒர்க் தான் இருக்குது. இன்ஜினும் ரெடி பண்ணின்னு இருக்கேன் சார் நான். இன்ஜினும் ஓரளவுக்கு மோஸ்ட்டாக முடிச்சிட்டேன் நான்.
சார், இது எந்த மெட்டீரியலில் பண்ணுது சார் இது?
இது வந்து லைட் வெயிட்டில் தான் பண்ணணும் சார். இது இப்போ வந்து ஏரோப்ளான் பண்ணாங்க, இப்போ ஹெலிகாப்டர்லாம் பண்ணுறாங்க வச்சுக்கலாம், லைட் மெட்டீரியல் தான் பண்ணுவாங்க. அலுமினியத்தில் பண்ணுவாங்க, இல்லை டிட்டானியம் ஒரு மெட்டீரியல் பண்ணுவாங்க சார். அதே மாதிரி வந்து இதில் நான் என்ன இதில் பண்ணிங்கன்னா எஃப்ஆர்பியில் பண்ணிக்கிறேன் சார். இது எஃப்ஆர்பியில் பண்ணனாக்கா கார்பன் ஃபைபர்னு ஒரு ஃபைபர் சார். அந்த கார்பன் ஃபைபரில் வந்து இது பண்ணிக்கிறேன் சார். இப்போ வந்து இரும்பு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 கிலோ வந்து பரப்பு எவ்வளோ இடம் அடைக்குமோ இது வந்து 1 கிலோவிலே அடைச்சிடும் சார் இது. ஆனால் வந்து இரும்போட வந்து 2-3 மடங்கு ஸ்ட்ராங் இது. ஸ்ட்ராங்கு, வெயிட்லெஸ்ஸு, ஸ்ட்ராங்கு. அதனால தான் வந்து இந்த மெட்டீரியலை நான் தேர்ந்தெடுத்து இதில் நான் பண்ணேன் சார் நான்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இந்த ஏலியன் ஷிப்பை அவர் உருவாக்கும் போது எடுக்கப்பட்ட வீடியோ இது. ஜஸ்ட்டு நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணார்.
இப்போ ஏரோப்ளைன்லாம் ஓட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ரெக்கையில் வந்து டைரக்ஷன்லாம் கொடுப்பாங்க.
ஆமாம் சார்.
இதில் அந்த மாதிரியான டைரக்ஷன் மாற்றுறது
இருக்கு சார். இந்த இடத்துல வரும் சார். இங்கே இந்த இடத்துல வரும். உள்ளே இருந்து நாம வந்து இது இருக்குது சார், ஸ்டேரிங் இருக்கும். அந்த ஸ்டேரிங் வந்து ஆன் பண்ணால் ரிமோட் சென்சிங் தான் அது. அந்த ரிமோட் சென்சிங் பண்ணோம்னாக்கா வந்து இதில் வந்து ஒரு டேட்டல் ஒன்று இருக்கும், அது திரும்பும் சார். இது திரும்பின உடனே காற்றுல பட்டு என்ன பண்ணுங்க, இது ஆட்டோமேட்டிக்காக வந்து டேரக்ஷன் வந்து திருப்பி காட்டும் சார். இதுதான் சார் டேரக்ஷன் திரும்புறது. உள்ளே வந்து ஒரு ஃபெதர் டச்சிங் பட்டன் நமக்குனாக்கா ஒரு பிஸ்டன் ஒன்று வெளியே வரும் சார். பிஸ்டன் வெளியே வந்து இதை வந்து லைட்டாக அப்படி திருப்பும் சார். திருப்பின உடனே ஆட்டோமேட்டிக்காக இது காற்று மோதி டேரக்ஷன் வந்து மாறும் சார். அதுக்காக தான் சார் இது பண்ணுது. இது வந்து க்ளோஸ் வேணான்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம் சார். இந்த மொத்த ஏலியன் ஷிப்பே வந்து தூக்குற வந்து மிஷின் இதுதான் சார். உள்ள சில மிஷின்ஸ் இருக்குது, இன்ஜின்ஸ் இருக்குது. அது இல்லாமல் இதான் மெயின் இன்ஜின் சார். இது என்னக்கா நல்லா நியூட்டன் பவர் வந்து நல்லா வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. இது வந்து என்ன பண்ணும், ஏர் சக் பண்ணி உள்ளே வந்து கம்ப்ரஸ் பண்ணி அப்புறம் வந்து ஃபியூலோட மிக்ஸ் பண்ணி அப்புறம் வந்து எரியும் சார். நல்லா ட்ரஸ்ட் எனர்ஜி நல்லா கிடைக்கும். ட்ரஸ்ட் எனர்ஜி நல்லா கிடைச்ச உடனே நியூட்டன் வந்து நிறையா நியூட்டன் பவர் நிறையா கிடைக்கும் சார். இது ஆட்டோமேட்டிக்காக இது தூக்க ஆரம்பிச்சிடும் சார். இதெல்லாம் வந்து இந்த இன்ஜினுக்கு வந்து சாதாரண வெயிட் சார். இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 10-15 பேர் கூட தூக்கி முடியும். இது வந்து சாஃப்ட் லேண்டிங்காக வந்து இது வந்து கால் சார். இது வந்து நீங்கள் மேலேருந்து கீழே இறங்குன்னு வச்சுங்களேன், மெதுவாக அப்படியே விரிஞ்சு கொடுக்கும் சார். இது ரொம்ப வந்து உள்ளே உட்காந்துக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப ஜெர்க்காகாது. ஜெர்க்காகாமல் லைட்டாக சாஃப்ட் லேண்டிங் வந்து பண்ணி கொடுக்கும் சார். இது
இது யார் சார் இப்போ ஓட்ட போகிறது இதை?
நான் தான் ஓட்டணும், வேற எல்லாரும் பயப்படுவாங்கல்ல, அதனால் நான் தான் ஓட்டி ஆகணும், ஓட்டி காட்டணும், சக்ஸஸ் பண்ணிடலாம் சார். இப்போ கார் ஓட்ட தெரிஞ்ச, இப்போ நான் வந்து கார் ஓட்ட தெரிஞ்சால் இதை ஓட்டலாம், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை சார். லேண்டிங்கும் வந்து சாஃப்ட் லேண்டிங் தான் இது. அதே மாதிரி வந்து ஒரு பறவை எப்படி ஜம்ப் பண்ணுமோ அந்த மாதிரி வந்து இது வந்து அப்படியே சுத்தமாக வந்து பறக்கும் சார். இது
ஓகே ஓகே. இப்போ இதை எப்போ பறக்க வைக்கலாம் சார் இதை?
இதுங்களா சார் மேக்ஸிமம் வேலைலாம் முடிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 90% முடிச்சிட்டேன் நான். சில பிளேட்ஸ் தான் வர வேண்டியது இருக்குது. அது எதுனாக்கா வந்து கிட்டத்தட்ட வந்து இது வந்து வெப்பமடையும் போது வந்து கிட்டத்தட்ட வந்து 3000 செல்சியஸ் கிட்ட வெப்பமடையும் சார். இந்த 3000 செல்சியஸ் வெப்பத்தை தாங்கனாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி பிளேட்ஸ் வந்து வேணும் சார் எனக்கு. அந்த பிளேட்ஸ் வந்து நான் பண்ண வச்சுக்கிறேன். சில மெட்டீரியல் கூட்டு பொருளோட மெட்டீரியலை வச்சு பண்ணி சார். டைட்டானியம், அப்புறம் சில செராமிக்கு, சில மெட்டீரியல்லாம் சொல்ல முடியல, சில மெட்டீரியல்லாம் வந்து ஆட் பண்ணி அந்த பிளேட்ஸ் வந்து பண்ணியிருக்கேன் சார். இந்த பிளேட்ஸ் வந்து என்னன்னாக்கா வந்து இப்போ 3000 டிகிரி செல்சியஸ்னாக்கா அது வந்து 4000 டிகிரி வந்து வெப்பநிலை தாங்குற மாதிரி நான் பண்ணியிருக்கேன் சார். நான் அது வந்து செட் பண்ணிடுவேன். அதே மாதிரி ரெண்டாவது வந்து கொஞ்சம் நிறைய இதுக்காக வந்து ஃபண்ட் பண்ணிட்டேன் நான், ஏகப்பட்ட செலவு பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு ஸ்பான்சர் மாதிரி கிடைச்சாங்கனாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அது என்ன சார் அது சகப்பு கலர்ல ஒரு இது மாதிரி?
ஓ, அதுவா? இப்போ நம்ம எப்படியாவது உள்ளே போய் ஆகணும்ல சார்.
ஆ.
உள்ளே போனாக்கா இது வந்து ஓப்பன் பண்ணால் ரிமோட் இருக்கும் சார்.
ஓகே.
ரிமோட் வந்து ஓப்பன் பண்ண வச்சுக்கலாம், ஆட்டோமேட்டிக்காக வந்து ஓப்பன் ஆகும் சார்.
ஆ.
இது ஓப்பன் ஆனால் உள்ளே வந்து இங்கே வந்து கயிறு வந்து தொங்கும் சார்.
ஆ ஆ. ஆ.
அந்த கயிறை பிடிச்சி அப்படியே ஏறி, இல்லைன்னா லேடர் இருக்கும் சார். லேடரை பிடிச்சி ஏறி மேலே உள்ளே போய் உட்காந்து சீட்டிங் இருக்கும் சார். அந்த சீட்டிங்கில் உட்காந்து பண்ணணும்னு வச்சுக்கலாம். இது சுற்றி வந்து ஒரு 6 கண்ணாடி இருக்கு சார். இது வந்து வெள்ளை வெள்ளையாக இருக்குது சார். அது வந்து இது சார், இது பாலி கார்பனேட் ஷீட். இது ஷீட்டு வந்து இது வீணாயிடும், அழுக்கு பட்டுருக்கு. அதனால் வந்து ஷீட்டு போட்டு வெள்ளை ஷீட்டு போட்டு மூடி வச்சுக்கிறேன். அது பிச்சு எடுத்து ஸ்டிக்கரை பிச்சு எடுத்துட்டோம்னாக்கா வந்து உள்ள இருக்கிற கண்ணாடி வந்து தெரியும் சார். உள்ள வந்து வெளியே பார்க்கலாம் சார்.
இப்ப ஃப்ளைட்லாம் போகணும்னா அதுக்குன்னு தனி ரன்வேலாம் இருக்குது.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இதுக்கு அது மாதிரி எதனா?
அதெல்லாம் தேவையில்ல சார். இப்போ ஹெலிகாப்டர் எப்படி இறங்கி ஏறுது, சின்னதாக ஒரு ஹெலிபேட் இருந்தால் போதும்.
ஆ ஆ ஆ ஆ.
அவன் எச்சின்னு போட்டிருப்பான் பாருங்க.
Okay okay.
எதுக்குனாக்கா அந்த டேரக்ஷனுக்காக பார்த்து இறங்குறதுக்காக. அதே மாதிரி வந்து எச்சின் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல. இதில் வந்து எனக்கா வந்து மேலேருந்தே பார்த்து இறங்கிக்கலாம் சார். இது மேலேருந்தே பார்த்து இப்போ Car ஓட்டுறோம்ல சார், அதே மாதிரி Car ஓட்டுற மாதிரி இதை வந்து பண்ணிக்கலாம்.
ஓ, எல்லாத்துக்கும் கண்ட்ரோல் இருக்கு. ஆ.
அதே மாதிரி கீழே வந்து சின்ன சின்ன கேமரா இருக்கும் சார்.
ஓகே.
அந்த கேமரா வந்து டிஸ்பிளே போர்டில் இருக்கும். நாம் வந்து எங்கே இறங்குறோம் ஏது இறங்குறோம் அப்படியே சென்ஸ் பண்ணி அது வந்து வாய்ஸ் மெசேஜில் சொல்லும்.
ஓ
இறங்குற இடம் சரியான இடமா எல்லாமே அது பார்த்துக்கும் சார். அது சொல்லும் சார் எல்லாமே.
ஓ.
இதில் வந்து நான் மெக்கானிக்காக பண்ணிட்டேன். சில எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்லாம் வந்து சில ஒருத்தவங்க வந்து வர சொல்லி சில ஐடியாலாம் பண்ணி நான் சொல்லுவேன். அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுவாங்க சார்.
ஓகே. இது வந்து என்ன இப்போ ஃபியூல்ல இது ஓடுது இது?
இதுங்களா அந்த ஃபியூல் சொல்ல முடியாது.
ஆ.
இருந்தாலும் வந்து இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 450 கிலோ கிட்ட இருக்கு சார். இது எல்லாம் இன்ஜின் எல்லாம் சேர்த்தா ஒரு 450 கிலோ இருக்குது.
சரி.
இதுக்கு வந்து ட்ரஸ்ட் எனர்ஜி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 1000 கிலோ கொடுப்போம் சார். ஒரு நியூட்டன் 1 நியூட்டன் கொடுத்துருக்கீங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்து இது வந்து பறக்குது.
ம். ஓகே.
இப்போ ஏரோப்ளேன் ஹெலிகாப்டர் எப்படி பறக்குது? ஏரோப்ளேன் என்ன பண்ணணும், ஃப்ரண்ட்ல இருக்கிற காற்றை இழுத்து கம்ப்ரஸ் பண்ணி அப்புறம் ஃபியூலோட மிக்ஸ் பண்ணி அப்புறம் எரிஞ்சு ட்ரஸ்ட் எனர்ஜி உருவாக்கி போகுது சார். ஏரோப்ளேன் வந்து பறக்குது. ஹெலிகாப்டர் எப்படி பறக்குது? மேலே வந்து ரோட்டரி சுற்றும் சார். பின்னால் வந்து டைல் ரோட்டரி ஒன்று இருக்கும். அது எப்படி பறக்குனாக்கா வந்து ரோட்டரி மேலே இருக்கிற ரோட்டரி வேகமாக சுத்தும் போது மேலே இருக்கிற காற்றை இழுத்து கீழே பம்ப் பண்ணும் சார். கீழே பம்ப் பண்ணும்போது மேலே வெற்றிடம் வரும்போது அந்த வெற்றிடத்தை ஃபில் பண்ணுறதுக்கு இது வந்து போகும் சார். அதே மாதிரி அதே கான்செப்ட் தான் சார். இது அதே கான்செப்ட் தான்.
இது எத்தனை பேர் போகலாம் சார் இதுல?
இதுல வந்து கிட்டத்தட்ட வந்து இப்போ நான் ஃபர்ஸ்ட் வந்து நான் ஒரு ஆள் தான் போற மாதிரி, ஆனால் ஒரு 4 பேர் உட்காந்து போகலாம் சார்.
4 பேர் உட்காரலாம்.
4 பேர் உட்கார்ற மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போதைக்கு நான் ஃபர்ஸ்ட் வந்து ஒன் டைம் ஒரு 4 பேர் போகலாம்.
சக்ஸஸ் ஆச்சுன்னா நிறைய பேர் போகலாமா இதுல? ஓகே.
4 பேர் போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த அளவுக்கு தூக்கம் அது, அந்த அளவுக்கு எனர்ஜியான பவர்ஃபுல்லான இன்ஜின் தான்.
ஆ. ஓ.
இந்த இன்ஜின் தான் அது.
Okay okay.
இந்த இன்ஜின் தான் அது. இந்த இன்ஜின் தான் வந்து செட் பண்ணி போகணும்.
ம். ஓ.
அதே மாதிரி வந்து நான் முதல்ல வந்து இது டவுனில் தான் பண்ணியிருந்தேன் சார். டவுனில் தான் செய்யிருந்தேன். அப்புறம் இது வந்து பறக்க வைக்கிற நாள் வந்துருச்சு, கிட்ட நெருங்கிச்சு.
ஆ.
அதனால வந்து அங்கே ஏரியா வந்து நிறைய வீடுங்க நிறைய இருக்கு. அதே மாதிரி வந்து இந்த எலக்ட்ரிக்கல் லைன்ஸ் நிறைய போகுது. சரி, வந்து ஒரு இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணி இது வந்து வனாந்தரமா இருக்கும் சார்.
ஆ
இங்க எதுவுமே எலக்ட்ரிக் லைன் கிடையாது, எதுவும் வீடுங்க கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஆ ஆ ஆ
கண்ணு கட்டம் தூரம். இது வந்து பறந்து போகணும் சார். அது மாதிரி அதே மாதிரி இது வந்து ஃபியூல் இருந்துன்னு வச்சுக்கலாம், எவ்வளோ தூரம் வேணாலும் பறக்கலாம் சார்.
ஓகே.
இதுக்கு வந்து லிமிடேஷனே கிடையாது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு 10,000 அடி வரைக்கும் உயரம் போகும். இது 10,000 அடி வரைக்கும் உயரம் கண்டினியூஸாக வந்து இங்கேருந்து சென்னை வரைக்கும் போயிட்டே வந்துடலாம் சார்.
ஓ
ஃபியூல் வந்துனாக்கா அந்த மாதிரி போவோம்.
ஓ
மணிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 500-600 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும் சார்.
Okay okay okay.
ஆமாம் சார்.
இது வந்து சக்ஸஸ் ஆச்சுன்னா கமர்ஷியலாக யூஸ் பண்ணலாம் இதை.
ஆமாம், கமர்ஷியலாக யூஸ் பண்ணுறது தான் இது.
Okay okay okay.
ஏன்னா இப்போ வந்து ரோடுலாம் டிராஃபிக் ஓவர் ஆகி போச்சு சார்.
ம்.
இந்தியாவில் வேர்ல்டு ஃபுல்லாகவே டிராஃபிக் ஆகி போச்சு. எங்கே பார்த்தா காரில் வந்து சைக்கிள்லேயே போக முடியல, அந்த மாதிரியான டிராஃபிக் ஆகி போச்சு. பீக் வரலாம். அதனால வந்து சரி, இப்போ வந்து வானத்தில் வந்து பறந்துன்னு வச்சுக்கலாம். ஒவ்வொரு வீட்டில் மொட்டை மாடியிலே இது வச்சுக்கலாம்.
ஆ
இப்போ வந்து ஒரு ஒரு 5 லட்ச ரூபா வந்துன்னு வச்சுக்கலாம், ஒரு Car வாங்குறதோட விலை கம்மியாக வாங்கிடலாம்.
ஒரு Car வாங்குற மாரி இதை வாங்கி வச்சுக்கலாம். ஓ, இதை பறந்தே போயிடலாம் எங்க போனாலும்.
பறந்து எங்கே வேணாலும் பறந்தே போயிடலாம், பறந்தே வந்துடலாம்.
ஓ, செம செம.
இப்போ வந்து உங்க வீடு மொட்டை மாடி காலியாக இருந்துன்னு வச்சுக்கலாம், உங்க மொட்டை மாடியில வந்து இறக்கலாம் அதை.
Okay okay okay.
தெரியுதுங்களா? நீங்க ரொம்ப வந்து நிறுத்துறதுக்கு.
அதான் காம்பேக்டா தான் இருக்கு இது. ஒரு மொட்டை மாடியில ஒரு கொஞ்சம் ஸ்பேஸ் தான் தேவைப்படும் இல்ல?
ஆமா சார், கொஞ்சம் ஹெலிகாப்டரோட சின்னதுதான். ஏன்னா ஹெலிகாப்டர்லாம் அந்த ஃபேன் ரோட்டெல்லாம் இருக்கும், அது சுத்துறதுக்கு ரெண்டு புழுதிலாம் நிறைய பறக்கும்.
ஹெலிகாப்டர் சின்னது.
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது சார்.
ஓகே.
எந்த விதமான புழுதி பறக்காது, எதுவும் பறக்காது.
ஓ
அது ஒன்றும் சொல்லுன்னு ஏறதும் தெரியாது, இறங்கவும் தெரியாது, சவுண்டும் வராது.
ஓ, சூப்பர் சூப்பர் sir.
அதே மாதிரி வந்து உள்ள வந்து உள்ள ஏசிலாம் வரும் சார்.
ஏசி.
ஆமாம் சார், உள்ள ஏசிலாம் வரும்.
ஆ
எல்லாமே என்னென்ன இருக்கோ ஹை லெவலில் தான் சார் இருக்கும்.
இங்க பாருங்க எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த வந்து இவர் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பா இது வந்து சக்சஸ் ஆச்சுன்னா நம்ம ஃபியூச்சர்ல நம்மளே வந்து போற மாதிரியான ஒரு இதுதான் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு, Alien ship. So நம்ம எல்லாரும் இதுல வந்து போக முடியும். பட் ஆனா என்னன்னா ஒரு 20% வந்து அவருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பண்றதுக்கு அவருக்கு ஸ்பான்சர்ஸ் தேவைப்படுது. ஏன்னா மணி அவர் இருக்கிற காசை எல்லாத்தையுமே வந்து போட்டு இதை வந்து இந்த அளவுக்கு வந்து ரெடியாக்கி வச்சிட்டாரு. ஸோ இன்னும் கொஞ்சம் தான். ஸோ கொஞ்சம் வந்து அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணோம்னா இந்த Alien ship வந்து பறக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபியூச்சரில் இது சக்ஸஸ் ஆச்சுன்னா இது வந்து கமர்ஷியலாக வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவரை பற்றி சொல்லணும்னா இவர் வந்து பாண்டிச்சேரியிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அதாவது ஹிஸ்டாரிக்கல்ல சம்மந்தப்பட்டது. அதுக்கப்புறம் அவரோட வீடெல்லாம், இவர் கட்டின வீடெல்லாம் வந்து போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே ஒரு பிரமிப்பாக இருக்கும். ஒன்று ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இருக்கும். ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த வந்து ஒரு ஒரு வீட்லையும் புகுத்தி இருப்பாரு. ஸோ அந்த மாதிரி தான் அவரோட ஒரு ஆர்வத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு Alien ship ஐ வந்து இந்த அளவுக்கு உருவாக்கி இருக்கிறாரு. கூடிய விரைவில் இதை ஒரு சக்ஸஸாக பாண்டிச்சேரியில நம்ம பார்க்கலாம். ஏன்னா முதல் முறையாக வேர்ல்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு புதுமையான ஒரு கண்டுபிடிப்பை இவர் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. இதை வேற ஏதாவது நீங்க சொல்லணும்னு விரும்புறீங்களா?
வேறங்களா வந்து இப்போ மோட்டர் சைக்கிள் எப்படி சார் வாங்குறாங்க, Car எப்படி வாங்குறாங்க, அதே மாதிரி இதுக்கு இது வந்து வாங்கலாம் சார். இது ஒவ்வொரு மனுஷனுக்கும் தேவைப்படும். இப்போ டிராஃபிக் வந்து ரொம்ப ரொம்ப வந்து குறைக்கும் சார் இது.
வணக்கம்.
அதே மாதிரி நம்ம நினச்ச இடத்துல இறங்கிக்கலாம், நினச்ச இடத்துல ஏறிக்கலாம். இதுக்கு பெருசாக வந்து ஒரு ரன்வேவோ ஒரு ஹெலிபேடு மாதிரி வந்து ஒரு இடமோ அதெல்லாம் தேவையே இல்லை சார். ஒரு குறிப்பிட்ட இடம் இருந்தால் போதும், மொட்டை மாடியிலே இறங்கிக்கலாம் சார். அவ்வளோதான் இது. ரெண்டாவது வந்து இது வந்து யார் வேணாலும் வந்து ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணலாம் சார். யார் வேணாலும் ஓட்டலாம். இப்போ மோட்டர் சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சவங்க இது ஓட்டலாம் சார், அவ்வளோதான். கண் பார்வை கரெக்டாக இருந்தால் போதும் சார், அவ்வளோதான். இதுலேயே வந்து ஜிபிஎஸ்லாம் இருக்குது சார். இப்போ நீங்கள் இங்கேருந்து வந்து சென்னை போகணும்னு வச்சுங்களேன், இங்கேருந்து பாம்பே போகணும்னு வச்சுங்களேன், ஜிபிஎஸ் செட் பண்ணிட்டேன்னா போதும், அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து அதுவே டேரக்ஷன் அதுவே திரும்பி அதுவே எடுத்து போய் விட்டுரும் சார். இப்போ வந்து இப்போ ஜிபிஎஸ் செட் பண்ணிட்டாக்கா வெளிநாட்டில் வந்து டெஸ்லா கார்லாம் இருக்குல்ல சார், ஜிபிஎஸ் செட் பண்ணிட்டோம்னாக்கா அதுவே ஆட்டோமேட்டிக்காக எடுத்து போய் இடத்துல எடுத்து போய் விடுதுல. அதே மாதிரி இதில் ஜிபிஎஸ் செட் பண்ணிட்டா போதும் சார், அதுவே வந்து ஸ்பீடு அதுவே கண்ட்ரோல் பண்ணிக்கும், அதுவே டேரக்ஷன் திரும்பிக்கும், ஒன்றுமே கிடையாது. எல்லாமே நம்ம என்ன எங்கே போனோமோ கரெக்டாக நம்ம வீட்டுடைய வாசப்படிக்கே போய் இறக்கி விட்டுரும் சார். இது
இந்த Alien ship கூடிய சீக்கிரம் வந்து பறக்க போகுது. நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து பறக்க போகுதுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து பறந்ததுன்னா நமக்கு எல்லாருக்குமே ஒரு பெருமையாக இருக்கும். இந்தியா மொத்த இந்தியாவுக்குமே நம்ம ஒரு பெருமையை வந்து சேர்க்கக்கூடிய ஒரு விஷயத்த வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக அவருக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா மென்மேலும் அவர் இப்போ இது மட்டும் இல்லை, நிறைய விஷயம் வந்து கண்டுபிடிச்சிட்டே தான் இருக்காரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஆஃப் the ஒரு கனவு ப்ராஜெக்ட்னு அவருக்கு வந்து சொல்லலாம். இது கனவு ப்ராஜெக்ட்னே சொல்லலாம் இது Alien shipன்றது.
கனவு project.
ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பல வருஷமா இதை வந்து இதுக்கான ஒரு ஆராய்ச்சி டப்பு டப்புன்னு ஏதோ கண்டுபிடிக்கல. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப வருஷமாவே இதில் ஆராய்ச்சி பண்ணி நிறைய விஷயங்களை வந்து அவர் Alien ship வந்து உருவாக்கி வச்சிருக்காரு. ஸோ வந்து பறக்கும் தயார் நிலையில் இருக்கு. ஸோ இதை பறக்க வைக்கிறதுக்கு உங்களோட கொஞ்சம் சப்போர்ட் வந்து அவருக்கு தேவை. ஸோ கண்டிப்பாக அவருக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா நம்ம இதை வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு Alienshipபாக வந்து நம்ம பார்க்கறதுக்கு முடியும். இதை வந்து கமர்ஷியல் ஆயிடுச்சுன்னா நம்மளாம் கூட இதில் வந்து சேர்ந்து பறக்கலாம். ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். வணக்கம் sir.
Thank you, bye.